நீங்கள் மொபைல் ஸ்டோர் ஓனரா? உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த நல்ல லொக்கேஷன்ஸாக ரொம்ப நாளாக வாடகைக்கு தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருப்பூரின் மெயின் பஜார் புது மார்க்கெட் வீதி. இங்கே வருடம் முழுவதும் எப்போதுமே ஜன நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த புது மார்க்கெட் வீதியில ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு பக்கத்துல புதுசா ஒரு ஷோரூம் வாடகைக்கு கட்டப்பட்டிருக்கு. தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் லிஃப்ட் வசதியோட கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டிடத்தின் பக்கத்திலேயே தி சென்னை மொபைல்ஸ், சுப்ரீம் மொபைல்ஸ் போன்ற பிரசித்தி பெற்ற மொபைல் ஷோரூம்ஸ் அமைஞ்சிருக்கு. திருப்பூரின் மெயின் பஜார் என்பதாலையும் புது மார்க்கெட் வீதியில எப்பவுமே ஜன நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கிறதாலையும் மொபைல் ஷோரூம்களுக்கு இது ஒரு பெஸ்ட் லொகேஷன். பெஸ்ட் லொகேஷன்ல கடைகள் திறந்தால் அதிக லாபமும் தொழில் முன்னேற்றமும் உறுதி. இந்த லொகேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கட்டிடத்தின் மேலும் பல விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கிற லேர்ன் மோர் பட்டனை அழுத்துங்க.